மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மீள்வோம் மீட்போம் இயக்கத்தின் தலைவர் iniyaval rajini அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைக்கு seeman அவர்களுடைய வீடு முற்றுகை, பெரியாரிய இயக்கங்கள் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் வந்து seeman அவர்களோட வீட்டை முற்றுகையிடுறாங்க. periyar குறித்து தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களை பேசிட்டு வாங்க, அவதூறு பேசுறாரு seeman அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. periyar குறித்து seeman அவர்கள் பேசியிருக்க கூடாதா இந்த மாதிரி?
பேசுறது ரொம்ப லேட்டுன்னு சொல்வேன் நான். ரொம்ப ரொம்ப லேட்டாக அவர் பேசுறது சரியான விஷயங்கள் தான். சரி, அவர் ஒன்றும் அவதூறு வைக்கலை. அவர் வந்து periyar இப்படி periyar அப்படி அந்த மாதிரிலாம் சொல்லலை இல்லையா? அவர் என்ன சொல்கிறாரு, periyar இப்படி சொல்லியிருக்காரு. நான் யூஸ்வலாக பெரியாருன்னு சொல்ல மாட்டேன், இத்தனோன்ல இருந்தே ஈவேரா தான். அதனால் ஈவேரா இது சொன்னாரு அது சொன்னாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னாரா இல்லையாங்கிறத வந்து இவங்க ப்ரூவ் பண்ணுமே தவிர்த்து இந்த மாதிரி வீடு முற்றுகையிடுறதுன்றதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே அதாவது நம்ம என் என் தமிழர்களாக நம்ம எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்ற கேள்வி வந்துருச்சு. ஏற்கனவே வந்து அதான் நான் சொல்வேன், எப்போவுமே நான் சொல்வேன், நம்ம அடிமை இனம் தான். இன்னும் நமக்கு விடுதலைலாம் கிடைக்கல. எண்ணூறு ஆண்டுகளாக இருந்த அந்த அந்த அதே கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம வெளியவே வரல. இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அடக்குமுறை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க. நாம் தமிழர் ஆட்களை நீலாங்கரை உள்ள விடலை, ஆனால் வந்து thirumurugan ஆட்களை உள்ளே விடுறதுக்கு போலீஸ் தயாராக இருக்குது அப்படின்னா இப்போ இது யாருக்கான ஆட்சி? தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாக்குறாங்க பாருங்க. அப்போ இந்த சூழல் இந்த சூழலுக்கு கொண்டு வர்றதுக்கு இவர்கள்லாம் காரணக்கர்த்தாவெல்லாம் இருந்திருக்காங்க. பெ periyar சொல்லப்படுற ஈவேரா, இந்த மாதிரி பல தலைமைகள், தமிழ் அல்லாத தலைமைகள். ஏன்னா ஒரு அப்பாவுக்கு தன்னுடைய பிள்ளைங்க மேலே தான் வந்து அக்கறை இருக்கும், அதுங்களுடைய தேவைகளுக்கு தான் உழைப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து நான் நான் உங்களை பார்த்துக்கிறேன் நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு, அதாவது எனக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்ல சொல்கிற அந்த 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 ஒரு பார்வை இருக்குது பாருங்க, அதுவே வந்து தவறுங்கிறேன். நல்லதோ கெட்டதோ நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வெளியிலேருந்து வந்து எங்களுக்கு நல்லது கிட்ட சொல்லிக் கொடுக்க யாருந்த யாருன்ற கேள்வியை தான் நான் எப்பவுமே கேட்பேன்.
இல்லை, உங்களுடைய தலைவர்களை வந்து நீங்க போற்றுறதற்கும் இன்னொரு தலைவரை வந்து இழிவா பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க இல்லை நீங்க பேசுனதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்கும் போது யாருமே கொடுக்க தயாராக இல்லை.
இழிவா பேசலையா அவரு?
தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் பேசப்போது
இல்லை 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 கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நேர்காணலில் பார்த்தா மகிழன் வந்து ரொம்ப தெளிவாக அதுக்கான சான்றுகள். நான் என்ன சொல்கிறேன், கருத்தியல் தானே இது. அவர் ஒரு கருத்தியலை விதைச்சிட்டு போயிருக்கேன் போயிருக்காரு. அதை வச்சு திராவிட அரசுன்னு இத்தனை வருஷம் ஐம்பது வருடங்கள் நீங்கள் வந்து ஓட்டிட்டீங்க. இப்போ அந்த கருத்தியல் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இந்த கருத்தியல் எங்களுக்கு தேவையில்லாதது, இந்த கருத்தியல்னால தமிழ் சமூகம் வீணா போயிருச்சு அப்படிங்கிறத அண்ணன் சொல்றாரு.
இல்ல அப்படி வீணா போகலன்றத ப்ரூஃப் காட்டுங்க. அவர் என்ன பண்ணாரு? முற்றுகையிட்டாரா யாரையாவது? periyar இயக்கத்துல போய் நின்று சண்டை போட்டாரா? இல்ல எங்க அவர் அவருடைய பார்வையை அவர் சொல்றாரு.
இல்லை, தொடர்ந்து எல்லா பிரஸ் மீட்டுகளுமே periyar குறித்தே தவறான கருத்துக்களை பேசிட்டு வர்றாரு, அவதூறா பேசுறாருங்கிறாங்க.
தவ அவதூறு கிடையாது, அவர் சொன்னதை சொன்னாருன்றா. உங்களுக்கு அவர் நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க, அவர் சொல்லலைன்றது இருக்கட்டும்.
இல்ல, அதற்கு ஆதாரம் கேட்கும் போது ஆதாரம் நீங்க தான் வச்சிருக்கீங்கன்ட்டு periyar இயக்கங்கள் நோக்கி தான் கை காமிக்கிறா தவிர,
இப்போ முற்றுகைன்றது ஒண்ணு, இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தானே, ஜனநாயகம் எல்லாருக்கும் பொதுவானது தானே, எல்லாருமே பேசலாம் தானே. ஈவேரா பேசாத கெட்ட வார்த்தைகளா இல்லை வந்து நம்ம நம்ம ஆடியோல கேட்குறோமே, இன்னைக்கும் வந்து யூடியூப்ல பாத்தீங்கன்னா என்ன பச்சை பச்சையா பேசுறாருன்றதை நம்ம பாக்குறோம். அந்த காலத்திலேயே அவரால் அப்படி பேச முடிஞ்சது. அதை ஏத்துக்கிட்டு அவரை ஒரு தலைவராகவும் நீங்க நியமிச்சு வச்சிருக்கீங்க பாருங்க. அவரெல்லாம் பேசலாம், ஆனா இவர் வந்து இவர் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்றது வந்து குற்றம்னு சொல்றது எந்த விதத்துல ஜனநாயகம்? சரி, ஓகே, அவர் பேசுனது குற்றமாகவே இருக்கட்டும், கேஸ் போடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க வந்து இல்லை இவர் வந்து ஆதாரமற்று பேசுறாருன்னு சொல்லிட்டு நீங்க வழக்கு தொடருங்க. அதை விட்டுட்டு இது என்ன, இது முற்றுகை, வீட்டை என்ன பயமுறுத்துறாங்களா? இது டெரரிசம் இல்லையா? ஒரு கட்சி தலைவராக அவர் பேசியிருக்காரு, அப்போ கட்சி தல அலுவலகத்துக்கு போங்க. அப்படி உங்களுக்கு முற்றுகையிடணும்னா ஒரு வீட்டில் அங்கே அங்கே குழந்தைங்க இருக்கு, மனைவி இருக்கு, மற்றவர்கள் இருக்காங்க, அந்த வீடை முற்றுகையிடுறேன்னா உன்னுடைய எண்ணம் தான் என்ன? Is it threat? அப்போ அவர் அவர் இவர் எவ்வளோ தலைமையாக இருந்தாலும் அவருக்கு நாங்கள் த்ரெட் வீசுவோம் அப்படின்னா, இப்போ எங்களை மாதிரி எல்லாம் குட்டி குட்டியாக பேசிக்கிட்டு இருக்கோமே, எங்களுக்கெல்லாம் என்ன த்ரெட்டு? It's a open threat. ஓப்பனாக வந்து டெரரைஸ் பண்ணுறாங்க. இதை எப்படி ஏற்றுக்கிறது? அவ்வளோ அவ்வளோ கேனங்களாயிட்டோமா தமிழர்கள்? இதை எப்படி ஏத்துக்கிறது? பெ பெரியாரிசம் பேசுறவங்களே நான் சொல்றேன், அவர் என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் அவங்க அவங்க சிந்திக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு தானே சொன்னாருன்னு சொல்றீங்க நீங்க. அப்ப இன்னைக்கு இவர் இப்படி சிந்திக்கிறதுக்கும் உரிமை இருக்கு. It's as simple as that.
இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு தெரியலையா? அது வரைக்கும் பெரியாரை பத்தி பேசியே நீங்க தான் மேல வந்தீங்க.
இங்க பாருங்க, எல்லாருமே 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 எல்லாத்தையும் தெரிஞ்சு வளர்றது கிடையாது.
ஆனா இன்றைக்கு வந்து
சி என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முரண் சில சில விஷயங்கள்ல அன்னைக்கிட்ட முரண் இருக்கு, பர்சனலாக தான் இருக்கே தவிர்த்து கருத்தியல் படி கிடையாது. ஓகேவா? கருத்தியல் படி ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு தெளிவு பெற்று வரதான் செய்வாங்க. நேற்று ஒரு விஷயத்தை நம்பினேன்னா அது திணிக்கப்பட்டது, எனக்கு திணிக்கப்பட்டது. திணிக்கப்படுற விஷயம் எல்லாருக்குமே அந்த புத்திசாலித்தனம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. சிலர் வந்து நம்புவாங்க. நம் நம்மளை இப்போ நமக்கு ஒரு ஒருத்தர் உதவி செய்கிறாங்க, கூடவே ஒரு கருத்தியலும் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அறியாமல் அந்த கருத்தியலை ஏற்றுப்போம், ஐயோ இவங்க நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்றதுக்காக. அன்னைக்கு தமிழ் தமிழ்னு பேசின திமுக தான் வந்து இவரை ஈவேரா ப்ரமோட் பண்ணாங்க. ஆனால் ஈவேரா தமிழுக்கு பேசினாரா? தமிழ் என்னென்ன மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வந்து கடிந்து இது இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வேற இன்னைக்கு பல இளம் தலைமுறைகள் கிளம்பி இருக்கு. அது அவங்கள பார்க்கும்போது வேதனையா இருக்கு. அவங்க பின்னாடி ஆராய்ச்சி பண்ணா அவங்க தமிழ் தமிழ் கிடையாது.
கொடுமை இங்க அதுதான். சாதியை ஒழிச்சிட்டேன், நீ சாதியை ஒழிக்கல, குடிப்பெயர்களை தான் ஒழிச்ச. குடிப்பெயர்களை ஒழிக்கிறதுனால உனக்கு என்ன பலன் கிடைச்சது? நீ இங்க அடையாளமற்ற நானும் தமிழன்னு பேசுற ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டீங்க. அப்ப இதெல்லாம் வந்து இது வந்து தமிழர்கள் மீது வைக்கிற வன்முறை. It's genocide, it's soft genocide. அடையாளமற்ற ஆக்குறது எங்களை. நீங்க உங்க அடையாளத்தை மறக்கிறீங்களா? நீங்க மறக்கல, நீங்க மறக்கல, ஒளிஞ்சுக்கிறீங்க. தமிழன் போர்வையில ஒளிஞ்சுக்கிட்ட வேற்றினத்தவர். இன்னைக்கு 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 வந்து என்னை எல் எல்லா தெலுங்கு இனமோ இல்லை கன்னட இனமோ மலையாளியோ நான் வெறுக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா, என் அடையாளம் நான் தெலுங்கு, பேருக்கு பின்னாடி ஒரு ரெட்டி ராவு அப்படின்னு போட்டுட்டு இருக்கவங்க மேலே எனக்கு பெரும் மதிப்பு உண்டு. ஏன்னா அவங்களுடைய அடையாளத்தை அவங்க மறைக்கல. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, dravidian stock ன்ற அந்த போர்வைக்குள்ளார மறைஞ்சுக்கிட்டு நம் மீது வன்முறையை ஏவுறாங்க. இன்னைக்கு போராடணும். சரி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே நான் வந்து பல விஷயங்கள்ல கேள்வி கேட்குறேன். நான் ஒரு குழந்தை ஒரு எறும்பு கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அழணும், அதுக்கு வலிக்குது, அதை தட்டி விடணும். தட்டி விடுற கெப்பாசிட்டி அது கிடையாது. இல்லை இல்லை நீ பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நீ அழணும் அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. Is it practical? யார் தட்டி விடணும்? பக்கத்துல யார் இருக்காங்களோ அதுதானே, அவங்க தானே வந்து அதை தட்டி விடணும். அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நாட்டில் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார் தட்டி யார் சரி பண்ணி விடணும்? அதை அரசாங்கம் தானே. இல்லை அது கடிச்சாலும் நீ பொறுத்துக்கிட்டு இருக்கணும், நான் பெர்மிஷன் கொடுக்கும்போது தான் நீ அழுவணும்னு சொல்ல சொல்றதை விட முட்டாள் தானே ஏதாவது இருக்கா? அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் ரூல் போட்டான், அவன் வெ வெளி ஆளு, நீயும் போடுறேன்னா நீ யாரு? நீயும் வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நீ ஒரு போராடலாம்.
இல்லை, மாற்றத்துக்கு உட்பட்டது தானே சட்டத்திட்டங்கள்லாம், மாற்றம் பட்டு மாற்றம் பட்டுக்கிட்டே தான் வருது.
எங்க மாத்த விடுறாங்க? மாற்றம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே மாத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஏத்த மாதிரியா மாத்துறாங்க? இல்ல மக்கள் கன்வீனியன்ட்டா இருக்கணும், கம்ஃபர்டபுளா இருக்கணுன்றதுக்காக மாத்துறாங்க?
இப்போ periyar குறித்து seeman அவர்கள் பேசின பேச்சை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் வந்து அவர் வந்து புகழ் வணக்கம் செலுத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பிறகுதான் இப்படி மாறி இருக்காரு.
He is updating himself. உண்மையாவே தமிழ் தேசியத்தை நோக்கி முழுக்க முழுக்க வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
இல்ல தேர்தல் அரசியல்ல இப்போ thirumurugan gandhi அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, தேர்தல் அரசியல்ல ஈரோடு எலெக்ஷன் இருக்கு, அதுல வந்து பிஜேபி நிக்காம இவரை நிக்க வைக்கிறாங்க, பெரியாருக்கு எதிராக ஓட்டு இருக்குன்னு காமிக்கிறதுக்காக சீமானுக்கு ஆதரவா நிக்குது பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
இவருங்க பிஜேபி ஆதரவா நிக்குது. அதாவது இவங்க இது எல்லாமே போர்வை தான், இது எல்லாமே ஹைடிங் பிஹைண்டு. நான் நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன். நான் இவர் தவறா சொன்னாருன்னாங்கல்ல, இவர் தவறா பேசியிருக்காரு, ஈவேரா இதெல்லாம் பேசலைன்னு சொன்னார்ல, சொல்றாங்கல்ல, புட்டுட்டு இந்த கேஸ் கோர்ட்ல போடுங்க, இதெல்லாம் ஆதாரமற்று இவர் இப்படி பேசியிருக்காரு, புடிச்சு போடுங்க உள்ளன்னு பே பேசுங்க, வழக்கு தொடருங்க அவர் மேல. இல்லை வந்து அமைதியை குலைக்கிறார், தமிழ்நாட்டில் அமைதியை குலைக்கிறார்னு ஒரு ஒரு குண்டர் சட்டமே போடுங்க. போட முடியலல்ல, போட முடியலல்ல. ஏன் முடியல?
ஏன்னா இது ஆதாரமற்று பேசுகிற பேச்சு கிடையாது. எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. நீ அவர் சொல்கிற மாதிரி புக்ஸை ரிலீஸ் பண்ண, பேசுவோம், உட்கார்ந்து பேசுவோம். இது ஜனநாயக நாடு. உனக்கு ஒரு கருத்து சொல்ல உரிமை இருக்கு, ஒருத்தரை நேசிக்க உரிமை இருக்கு, ஒருத்தரை தூக்கி என்ன சொல்ல தலையில நிறுத்த உரிமை இருக்குன்னா அவரை கீழே போடுற உரிமை எங்களுக்கும் இருக்கு. எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ற உரிமை எங்களுக்கும் இருக்கு. நீ சொல்றதை தான் நாங்க சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த மறைந்த தலைவர்களை ஏன் தொடர்ந்து பேசுறீங்க?
அது
இப்ப க- கருணாநிதி குறித்து தொடர்ந்து
மறைந்த தலைவர்கள் எத்தனை சொதப்பல்களை பண்ணிட்டு போயிருக்காங்க, அதனுடைய கான்சிக்வன்சஸ் இன்னைக்கும் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா?
இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சியில
இன்னைக்கு இன்னைக்கு ஊழல் வந்து ஊழல் வந்து எந்த இடத்துல இருக்கு? சி வெளிநாடுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் வந்து மேல் மட்டத்துல ஒரு ஸ்கேமா மட்டும்தான் இருக்கும். பட் அடிமட்டத்துல ஊழல் இருக்காது. இங்க என்ன ஒரு பியூன் கூட வந்து லஞ்சம் வாங்குற இடத்துக்கு வந்தாச்சு. ஒரு ஹாஸ்பிட்டலில் பிரசவிக்க போறீங்க அப்படின்னா ப பையனுக்கு இவ்வளோ பொ பொண்ணுக்கு இவ்வளோன்னு லஞ்சம் கொடுக்கணும். லஞ்சம் கிஃப்ட் இல்லை, லஞ்சம். நீ கொடுக்கலன்னா வந்து அந்த அந்த பொண்ணு டெலிவரிக்கு உள்ள உட்காந்துருக்க பாரு, அவளை அவளை உதாசீனப்படுத்துவாங்க.
நிர்வாக சீர்கேடுக்கும் வந்து ஒரு தலைவருக்கும் எப்படி
இது யாரு? யா அப்ப தலைவர் தரை தலைவர் சரியா இருந்தா நிர்வாக சீர்கேடு வருமா வராதா? Who is responsible? நிர்வாக சீர்கேடுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்? யார் ரெஸ்பான்சிபிள்? நீங்க சொல்லுங்க.
ஆட்சியாளர்கள் தான்.
அப்ப அவங்க இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்கல்ல தமிழர்களை, தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழருடைய உரிமையை.
இதற்கு முன்பு இருந்த பேசிய தலைவர்களுக்கும் இப்போது நடக்கிற நிர்வாகத்துக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்க முடியுமா?
எல்லா தொடர்பும் இருக்கு. இங்க பாருங்க, அவர் கருணாநிதி அவர்கள் வந்து அந்த ஊழல் ஆட்சி, குடும்ப முறை. இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, மூணு பேரையும் வந்து திருமணம் பண்ணிட்டு மூன்று திருமணம் லீகலா? தலைவருங்கிறதுனால தானே நீ தப்பிச்ச, நீ யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாத இருந்ததுனால தானே தப்பிச்ச நீ. அந்த இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஆட்சியாளர்கள் வரிசையில எல்லாரையும் பாருங்க, அவங்க தான் இருக்கிறாங்க. பணக்கார பட்டியலில் பாருங்க, அவங்க தான் இருக்கிறாங்க.
இல்ல இந்த மாதிரி தனி மனித தாக்குதல் குடும்பங்கள் அவங்கள பத்தி தான் பேசுறாங்க.
ஏ
இன்றைக்கு கூட seeman அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது கர்ப்பப்பையை வந்து அறுத்தெறிய சொன்னாரு periyar அவர்கள், கனிமொழி அவர்கள் பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி கட்சியினரை வந்து நேரடியா இல்ல அது எப்படி சரியா இருக்கும்?
கரெக்டு தானே? கரெக்டு தானே? கடவுள் மறுப்பு பேசினாரு.
இல்ல அவங்களோட உரிமை தானே, அவங்க கர்ப்பப்பையை இருக்கிறதும் இருக்காததும் அவங்களோட உரிமை.
இங்க பாருங்கப்பா, எனக்கு
periyar சொன்னதை எல்லாத்தையும் செய்யணும்னு நிர்பந்திக்கிறார்ல seeman.
நீ ஏத்துக்கிட்டல, அவரை தலைவரா ஏத்துக்கிட்டல, உன உனக்கு வழிகாட்டியா ஏத்துக்கிட்டல, அப்ப அவர் சொல்றதை நீ செய்யணும் இல்லையா? நீ செய்ய மாட்டேங்கிற, ஆனா எங்களை செய்யுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? It is very simple. நீ செய்யலல்ல, நீ இதெல்லாம் உன் குடும்பத்துல செய்யலல்ல, அப்ப எங்களையும் செய்ய சொல்லாத. அவருடைய கருத்துக்கள் உனக்கு உடன்பாடு இல்லை தானே? கடவுள் மறுப்பு உனக்கு உடன்பாடு கிடையாது, கருத்து கருப்பை அறுத்து எறிகிறது உனக்கு உடன்பாடு கிடையாது, குடும்ப அமைப்பு அப்படியே இருக்கணுங்கிறது உன்னுடைய. அப்ப ஈவேராவை தூக்கி எறிங்க. ஏன் அவரை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அவர் எங்க மேல மேல திணிக்கிறீங்க? எங்களுக்கும் விருப்பம் இல்லை, எங்களுக்கு குடும்ப அமைப்பு வந்து அழகா இருக்கணும்னு நினைக்கிறோம் நாங்க. கற்பப்பைய கோயிலா நினைக்கிறோம் நாங்க. எங்களுடைய அடுத்த தலைமுறையை அழகா வளர்க்கணும்னு நாங்க நினைக்கிறோம். நீ கொண்டு வந்து போடுறிய ஒரு ஒரு படமும் ஒரு இது இப்ப வந்திருக்குது பாருங்க, காதலிக்க நேரம் இல்லையா, குப்பை.
குப்பை படம். அதாவது அந்த ஸ்பெர்ம் எடுத்து கொடுக்குறாங்க, மாஸ்டர்பேஷன் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து பிட்டு படம் காட்டணும்னு. இது இது ஆக்சுவலி என்னுடைய கணவர் சொன்னது, நான் பார்க்கல. பிட்டு படம் பா பார்க்கணும் அப்படின்னு. அப்போது அந்த ஒரு மனநிலையில நீ ஸ்பெர்ம் எடுத்து கொடுக்குற, அது வந்து இன்னொரு ஒரு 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 குழந்தைய உருவாக்குது அப்படின்னா எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கும் அது? எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கும்? நீ என்ன ப்ரமோட் பண்ற? நீ உன்னுடைய மூவி தானே, உன்னுடைய அர அரஸ் உன்னுடைய குடும்பத்திலேருந்து வர்ற மூவி தானே அது. என்ன சொல்ல வர்ற? அப்போ உங்களுக்கு காலத்துக்கும் நாங்கள் அடிமையாக இருக்கணும். சிந்திக்க தெரியாத, போதைக்கு அடிமையான, வக்ரத்துக்கு அடிமையான, இஎம்ஐக்கு அடிமையான. சி அடிப்படையாக நான் கேட்குறேன், இப்போ உங்களை நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு தனி மனிதன், உங்களுக்கு என்ன வேணும் லைஃப்பில்?
நிம்மதியான வாழ்க்கை எவ்வளோதானே
நிம்மதியான வாழ்க்கை தானே வேணும். நிம்மதியான வாழ்க்கைக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் கிடைச்சா உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிருமா? உங்களுக்கு வேண்டியது காத்தோட்டமாக ஒரு இடம் இருக்க, ஒரு ஒரு இடம், சாப்பிட்றதுக்கு சோறு வேணும், ஓகேவா? அதே மாதிரி சுற்றி உறவுகள் வேணும். இன்னைக்கு என் எங்
இல்லை, இதற்கு எதிராக இருக்கிறாங்களா என்ன நீங்க சொல்றது?
இன்னைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து நம்மளை அப்பார்ட்மெண்ட்ல அடைச்சிட்டாங்க, கூடுகளில் அடைச்சிட்டாங்க. பணம் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்? விஸ்தாரமாக சிட்டிக்குள்ளாரையே பெருசாக கட்டிக்கிறான். ஆனால் பணம் இல்லாதவனை என்ன பண்ணுற? நீ ஓட வைக்கிற, ஓட வைக்கிற. நீ நீ வந்து கார்ப்பரேட் அடிமைகளை உருவாக்கிட்டு இருக்க. உனக்கு வேலை செய்யறதுக்கும் உன்னுடைய உன்னுடைய தேர்தல் அரசியலை வெல்ல வைக்கிறதுக்கான அடிமைகளை உருவாக்கிட்டு இருக்க. ஃப்ரீ திங்கிங் கிடையாது. You are not making us think freely. அவங்க அவங்க குடும்பம் அவங்கவுங்க தாங்க பார்க்கணும். அதே மாதிரி தான் சொல்கிறேன், தமிழ்நாடை தமிழர்கள் தான் பார்த்துக்கணும். நீ யார்? உனக்கு என்ன வேலை இங்கே? உனக்கு என்ன வேலை? சரி, தைரியம் இருந்தால் நான் தமிழன் ஸ்டாக்குன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, நான் தமிழன் சொல்ல சொல்லுங்க.
இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரி பிரிவினைவாதமும் சாதி ரீதியான மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுகள் தான் பேசுறாங்க.
இது பிரிவினைவாதம் கிடையாது, இது உரிமை, இது உரிமை, இது உரிமை, பிரிவினைவாதம் கிடையாது.
இது தமிழ் தேசியமா அப்படின்னு கேட்குறாங்க.
எப்படி பிரிவினைவாதம் ஆகும்? நான் என் வீட்டில் சோறு வடிக்கிறேன், பக்கத்து வீட்டில இருந்து வந்து சாப்பிட்டுட்டே இருந்தா எனக்கு நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க
இல்லை, நேற்றைக்கு கூட seeman அவர்களுக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் சந்தித்த தமிழ் தேசியவாதிகள் வந்து இங்க போராட்டம் பண்ணக்கூடியவர்கள் தமிழர் தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அந்த கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு கேட்குறாங்க.
எந்த எந்த கருத்தை ஏத்துக்கணும்? நீங்க சொல்லுங்க, எந்த கருத்தை ஏத்துக்கணும்?
இல்லை, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்கள வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களா தெலுங்கர்கள் ஏன் முத்திரை குத்துறீங்கன்னு கேட்குறாங்க.
சரி, முத்திர குத்திரை அவங்கள சொல்ல சொல்லுங்க, நாங்க தமிழர்கள் தான் சொல்ல சொல்லுங்க. குடியை சொல்ல சொல்லுங்க, தன்னுடைய தான் தன்னுடைய குடியை சொல்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரியும் நாங்க எந்தெந்த குடி, நாங்க எங்க எப்படி எப்படி இருக்கோன்றது எங்களுக்கு தெரியும். உங்க குடியை நீங்க சொல்லுங்க. ஏன் வந்து உங்களுக்கு ரெண்டு ரெட்டை அடையாளம்? ஏன் ரெட்டை அடையாளம்? இது ரொம்ப சிம்பிளாக கேட்குது. ரெண்டு அடையாளம் உங்களுக்கு எதுக்கு? வாக்கரசியல் போகும்போது நான் தமிழர், தமிழர்களே, பிச்சை கேட்கும்போது தமிழர்களே. ஆனால் வந்து எதனா ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா திராவிடர்கள், நாங்கள் திராவிடர்கள், தமிழர்களேன்னு தான் சொல்கிறாங்க. நாம் தமிழர்னு சொல்லலை. நல்லா கவனிங்க, நாம தமிழர்கள், நம்ம தமிழர்கள், தமிழர் தமிழுக்காக நம்ம செய்வோம் அப்படி கிடையாது. சி தமிழ் வந்து அவங்கள வளர்த்துச்சு. இன்னைக்கு நிறைய என்னைய படிக்க வைக்கும்போது நான் தமிழ் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா வந்து தமிழ் சோறு போடாதுன்னாங்க. இன்னைக்கு உட்காந்து சிரிக்கிறேன் நான். தமிழ் ஒரு நாட்டையே பிடிச்சி கொடுத்துருச்சு அவங்களுக்கு, ஒரு நாட்டையே பிடிச்சி கொடுத்துருச்சு.
வேற இடத்துல இருந்து வந்து தமிழை கத்துக்கிட்டு தமிழ் ஒரு நாட்டையே பிடிச்சி கொடுத்துருக்கு அப்படின்னா தமிழ் வாழ வைக்காதுன்ற ஒரு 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 சிந்தனை ஒரு தமிழ் பெண் கிட்ட வந்தது பாருங்க. அந்த அந்த என்ன சொல்றது, நாற்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துச்சு பாருங்க என்னுடைய தாய், நான் சொல்றது. அப்ப என்ன மாதிரியான ஒரு மூளைச்சலவை பண்ணியிருப்பாங்க. அதாவது ஏற்கனவே வந்து அடிமைப்பட்டு இருக்கிற அந்த மனநிலையில நீ வந்து பெரியாரிசம் ஏத்துக்கல, நீ வந்து ஈவேரா சொல்றதை ஏத்துக்கலன்னு நீ முட்டாளுன்னு சொல்லி சொல்லி இல்லை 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 நான் முட்டாள் இல்லை அப்படின்ட்டு ஒவ்வாத ஒன்றை வந்து சாப்பிட்டுட்டே இருந்ததுனுடைய பலன் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, அடையாளமற்று. இன்னைக்கு வந்து நான் என்னுடைய உரிமையை பேசினாலும் இல்லை எனக்கு வேண்டாம், எனக்குன்னு தமிழ் தலைவர்கள் இருக்காருன்னு சொன்னா கூட இல்லை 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 நாங்கள் கொடுக்குறத நீ பண்ணிதான் ஆகணும், மீறி மீறியா வா வன்முறை, வீட்டில் வந்து வன்முறை
இல்லை, தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கருத்தியல்கள் இருக்கு, பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளை எல்லாம் வந்து பெரியாரா ஆதரவாக தான் இருக்காங்களே தவிர தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு சில இயக்கங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி க ஒட்டுமொத்தமா எதிர்க்கிறாங்க.
இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோன்ற இருந்துட்டு போட்டோம். ஏன் எங்களுக்கு உரிமை இல்லையா? வேண்டான்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? இந்த இந்த ஜனநாயக நாட்டில் எங்களுக்கு உரிமை இல்லையா? நீங்க சிம்பிளா சொல்லுங்க, எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வேண்டாம், அவர் கருத்தியல் எங்களுக்கு பிடிக்கல. It's very simple. பிடிக்கல, எனக்கு வேண்டாம், எனக்கு ஒவ்வாமை வருது, திணிக்காதீங்கன்ற எல்லா இடத்துலையும் periyar ரோடு, periyar தெரு, periyar அது, periyar இது, இல்லைன்னா விட்டா கலைஞர் அது, கலைஞர் இது. விடுங்கப்பா, எங்களுக்கு எங்களுக்குன்னு தலைவர்கள் இருக்கிறாங்கப்பா, ஆயிரத்தெட்டு தலைவர்கள் இருக்காங்க, எல்லாரையும் மூடி மறைச்சிட்டீங்க. இதுல வேற நாங்க வந்து குடிபெயரையும் போடக்கூடாது. எங்க தலைவர்களுக்கு
இல்லை, மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? அங்க பே பேசிய periyar அவர்கள், திராவிடம், கலைஞர் அவர்கள் இவர்களுக்கு தான் வாக்கு செலுத்திட்டு வராங்களே தவிர தமிழ் தேசியம் பேசக்கூடிய
அறியாமை அறியாமை அதாவது எப்பவுமே உலகத்துல உலகத்துல கேளுங்க, உலகத்துல வந்து there is இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல அஞ்சு வந்து முதலாளித்துவம், ஓகேவா?
மக்கள் ஏற்றுக்கணும்ல, ஒரு கருத்தியலை வந்து மக்கள் ஏற்றுக்கணும்ல.
அந்த அந்த என்ன சொல்றது, மற்ற தொண்ணூத்தைந்து ச தொண்ணூறு சதவிகிதத்தை தனக்கு வேலை செய்ய வைக்கிறவங்க தான் அந்த அஞ்சு சதவிகிதம். இன்னொரு ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கு. அது எது அப்படின்னா எங்களை மாதிரி ஆட்கள். இவங்க முதலாளித்துவத்துல உங்களை அடிமைப்படுத்துறாங்க, அவங்கள புரிஞ்சுக்க அவங்களுடைய கான்செப்டுக்கு எதிரான கான்செப்ட் பேசுறவங்க. தன்னிச்சையா வாழுங்க, அவங்களுக்கு நீங்க அடிமை கிடையாது, நீங்களா வாழுங்க, உங்களுக்கும் அவர்கள் எப்படி சுதந்திரமா வாழ்றாங்களோ அதே சுதந்திரத்தோட நீங்களும் வாழ முடியும்னு சொல்றதுக்கு அஞ்சு சதவிகிதம். அந்த அஞ்சு சதவிகிதம் இப்ப எழும்பி வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ் தமிழர்களா நாங்க வெறும் அஞ்சு சதவிகிதம் தான் நாங்க பேசுவோம். அந்த அந்த மக்கள் அறியாமையில இருக்காங்க பாருங்க. என்னுடைய என்னுடைய வீட்டுல நிறைய பேர் அறி அறியாமையில இருந்தாங்க, என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க, என்னை சுத்தி பல பேர் இருந்தாங்க. இன்னைக்கு ஆமா இல்ல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. சிந்திக்கக்கூடியவர்கள் பேசதான் செய்வோம். உனக்கு எவ்வளோ உரிமை, கேபிட்டலிசமும் கார்பரேட்டிசமும் நீ நீ உள்ள திணிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அது சரியில்லைன்னு சொல்ற உரிமை எங்களுக்கும் இருக்கு. Who can stop us? நீ அப்படி ஸ்டாப் பண்ணோன்னா நீ வந்து கான்ஸ்டிடியூஷனை கிழிச்சு போடு, நீ டிக்ளேர் பண்ணு, தமிழ் இனம் அடிமை இனம், தமிழ்நாட்டில் தமிழ் இனம் அடிமை இனம், எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் விஜயநகர பேரரசு தான் இன்றைக்கும் நடந்துட்டு இருக்குன்னு டிக்ளரேஷன் பண்ணுங்க. சும்மா எங்களை ஏமாத்தாதீங்க.
ஏமாத்தாதீங்க. இந்த டீசன்சிலாம் வந்து தாண்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. You have destroyed us period. அதுக்கு அடுத்தது நாங்கள் இப்போ போகிறோம்.
இப்போ சமீபத்தில் சர்ச்சையானது வந்து seeman அவர்கள் ஈழத்துக்கு போயிட்டு மேதகு அவர்களை பார்க்கவே இல்லை, அந்த புகைப்படம் வந்து நான் எடிட் பண்ணது தான் அப்படின்ட்டு ஒரு டிரெக்டர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய அளவு சர்ச்சை போயிட்டு.
அவருக்கு என்ன இப்போதான் ஞானோதயம் வந்துச்சா?
இல்லை, seeman அவர்கள் இந்த புகைப்படத்தை தவறாக பயன்படுத்தி வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க.
அது இப்போதான் அவருக்கு தெரியுதா?
இல்லை, எப்போ வந்தாலும் உண்மை உண்மை தானே, அது seeman எடுத்த புகைப்படம் பொய் தானே, ஃபேக் தானே சொல்கிறாங்க.
எப்போ வந்தாலும் இங்கே பாருங்க, என்ன பர்சனலாக நீங்கள் கேளுங்களா, அது பொய்யாவே இருந்தாலும் I will still respect I will still respect Seeman அண்ணா. ஏன்னா அவருடைய இப்போ நான் நான் ஒருத்தியே பார்த்தீங்க அப்படின்னா அவர் கை காட்டி தான் நான் வந்து தலைவரை பார்க்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு இவரையும் தாண்டி நான் அவரை நேசிக்கிறேன், தலைவரை நான் நேசிக்கிறேன். அதுக்கு காரணம் இவர் தான். அதுக்கு கடைசி வரைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். உண்மையோ பொய்யோ அதுக்குள்ளார நான் போகவே இல்லை, அந்த டிபேட்டுக்குள்ளார நான் போகவே இல்லை. But he is done what he has to do. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறார். ரொம்ப சிம்பிளா இன்னைக்கு தமிழ் அதாவது தமிழ் தமிழ் தேசிய தமிழர் தேசியத்துக்கான ஒரு உணர்வையும் கொடுத்து மக்களை வந்து அவேர்னஸ் அந்த அந்த புரிதலுக்குள்ளார தள்ளி நிறைய இன்னைக்கு இன்னைக்கு முப்பது லட்சம் மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா புரிதல் இல்லாமல் ஓட்டு போடுறாங்களா? It is a very big awareness. அப்போ அந்த அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நான் அவரை குற்றப்படுத்த விரும்பலை, அதை பற்றி நான் பேசவும் விரும்பலை. எனக்கான நம்பிக்கை என் என்கிட்ட இருக்கு. பட் I இது இது வந்து dirty politics, dirty politics. I don't want dirty politics.
இல்லை, என்ன காரணத்தினால பதிவு பண்ணுறாங்க?
வீழ்த்தணும் வீழ்த்தணும், வீழ்த்த வழி இல்லை. ஏன்னா தமிழ் என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கு, தமிழ் என்ன மொத்தமாவே. ஏன்னா நானே பார்க்குற வித்தியாசத்தை எல்லாரும் வந்து என்ன சொல்ற நையாண்டி பண்ணிட்டு இருந்த இடத்துல ஆமாப்பா தமிழர் உரிமைகள் பறிக்கப்பட்டுட்டு தான் இருக்குன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, உணர ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அந்த உணர்தல் தான் இந்த இது. இப்ப thirumurugan gandhi முற்றுகை போறாருல்ல, இப்ப அரசே வந்து இல்லை நீங்க போராடக்கூடாதுன்னு சொல்லி செக் வைக்குது பாருங்க. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடுன்னு நினைக்கிறீங்க? பயத்தினுடைய வெளிப்பாடு. இது வரைக்கும் எது அவங்களுக்கு சோறு போட்டுதோ, இது வரைக்கும் எது கவசமா இருந்ததோ அந்த கவசம் உடைய ஆரம்பிக்குது. அப்ப அதுக்கான ஒரு ஒரு சூழலா தான் இது இதை வந்து நான் பாக்குறேன். நான் இன்னைக்கு இன்னைக்கு ஈவன் பிரிஞ்சு போயிருக்காங்க பாருங்க. நாம் தமிழர்ந்து பிரிஞ்சு போனாலும் கூட அந்த தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான். அப்ப அந்த இடத்துல வந்து இப்போ அதாவது தீவிரவாதின்னு புறக்கணிக்கப்பட்ட ஒரு முகத்தை கொண்டு வந்து இன்னைக்கு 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 எல்லா இடத்துலையும் என் ரூம்குள்ளார பாருங்க, அவரை தான் பெருசா வச்சிருப்பேன் நான். எனக்கு ரெண்டு தலைமைகள், அந்த ரெண்டு தலைமைகளுடைய படங்கள் தான் இருக்கும் அங்கே. அதில் ஒருத்தர் இவர், இன்னொரு தலைமை என்னுடைய இறைவன். ரெண்டு பேருமே வந்து தன்னுடைய என்ன சொல்றது மக்களுக்காக உயிரை விட்டவர்கள், எல்லாத்தையும் இழந்தவர்கள். அப்ப இதுதான் வந்து நம்ம நம்ம நேசிக்கும் பாதையா, இதுதான் வந்து நம்மளுடைய என்ன சொல்றது அன்பும் அறிவும் ஞானமும் உள்ள பாதையா இருக்க முடியும். அப்ப அதை நோக்கி வந்து தமிழ் மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்கன்னா அது தன்னெழுச்சியா வரும், வந்து தான் ஆகும். நான் அதான் சொ தமிழ் வந்து தெய்வ மொழி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தமிழர்கள் வந்து மூத்த குடின்னு சொல்லுவோம். அப்ப இந்த மூத்த குடி தன்னை இது வரைக்கும் தற்காத்துக்கிட்டே வந்திருக்கு பாருங்க.
நம்மளா செய்யலைன்னா கூட இறைவன் அதை செய்ய வைப்பார். அப்போ இன்னைக்கு அந்த அந்த அதை அந்த அதுக்கான ஒரு நேரம் தான் இது.
இன்றைக்கு seeman அவர்களுக்கு ஆதரவாக தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து எல்லாருமே குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து மாறி தான் போகிறாங்க. மறுபடியும் திராவிட கட்சிகளோ மற்ற இந்திய தேசிய கட்சிகளோட தான் இருக்காங்க.
இல்லை வருவாங்க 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 இல்லை வருவாங்க.
ஆனால் இப்போது மட்டும்தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன என்னுடைய பெரிய கனவு அதுதான். அதாவது கூட்டணி கூட்டணி இருந்தாதான் வெல்ல முடியும், கூட்டணி இருந்தாதான் வெல்ல முடியுங்கிறாங்கல்ல. இன்னைக்கு வந்து கூட்டணி தமிழ் தமிழர்கள் கூட்டணியா இருக்கணும். தமிழர்கள் அதாவது அன்புமணி ஆரம்பிச்சு, வேல்முருகன் ஆரம்பிச்சு, தனியரசு ஆரம்பிச்சு, மற்ற எல்லா குட்டி குட்டி கட்சிகள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அமைப்புகள் இருக்கு. இது எல்லாமே ஒன்றிணையணுங்கிறதான் என்னுடைய கனவே. அதுவும் இந்த இருபத்தி ஆறுக்கு ஒன்றிணையணும். அதுக்கு அண்ணன் அழைப்பு விடணும். என்னுடைய என்னுடைய பெரிய வேண்டுகோள், என்னுடைய பெரிய எதிர்பார்ப்பு அதுதான். வாங்க நம்ம, ஏன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து சிலர்லாம் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, அவரோட இணைஞ்சு நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ இவர் வந்து அந்த அழைப்பை விடணும், வாங்க இது போர், அண்ணன் கூப்பிடணும், வா எல்லாரும் ஒன்றா வேலை செய்வோம், எல்லாரும் ஒன்றா வேலை செய்வோம், எல்லாரும் ஒன்றா இப்போ சீட்டு பகிர்ந்து கொடுக்கணுமா, யார் யார் எந்த இடத்துல வலிமையாக இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அந்த நான் என்ன சொல்கிறது, அவங்க அடையாளத்திலேயே அவங்க வந்து வெல்லட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு கட்சி தமிழ் தேசிய கட்சி உருவாகிக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. மக்கள் வந்து அதுக்கு, ஏன்னா என்னுடைய தகப்பன் என்னை ஆள்றான்ற போதே வந்து ஒரு விதத்துல ஒரு நிம்மதி வந்துடும். இப்போ நானே கூட போராடிப்பேன், அவர் அவர் சரியா செய்யலை அப்படின்னா நானே கூட போராடுவேன், மற்றவர்களும் போராடுவோம், கேட்கறதுக்கு ஒரு உரிமையோட கேட்போம். என்ன என்ன என் தமிழர்கள் எங்களுக்கே வந்து நீங்க இப்படி பண்றீங்களா அப்படின்றத நம்ம கேட்கலாம், உரிமையோட கேட்கலாம். இங்க இரக்கமே இருக்காது. தான் நாடாட்டணும் தன் சதையாடணுவாங்கல்ல, இது ரத்தம் இல்லை, இது சதை இல்லையே. அதனால தானே நம்ம இவ்வளோ கொடூரமா வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்றாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி மேம். இப்போ பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் அவர்கள் தொடர்ந்து வீட்டிலே தான் இருக்காரு, வெளியில வரமாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர்கள் நேரடியாக போயிட்டு களத்தில் வந்து இது நாடகம் ஆடுறாங்க, அரசு நாடகம் ஆடுது அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த அரசியல் சரியான ஒரு சரியான திசையை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்களா விஜய் அவர்கள்?
இல்லை விஜய் இப்போ it is good அந்த மாதிரி வெளியே வர்றது. ஏன்னா பிரபலமான முகம் இன்னைக்கு மக்கள் வந்து அந்த இந்த திரைமயக்கத்துல தானே இருக்காங்க. அப்போ பிரபலமான முகங்கள் வந்து சரியான முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து மக்களுக்கான தீர்வா அமையும். இவ்வளோ நாள் எப்பவுமே நான் அதான் சொல்லுவேன், இவ்வளவு நாள் எப்படி இருக்குன்றது பிரச்சனை கிடையாது, இனி எப்படி இருக்க போற ஒவ்வொரு அடுத்தடுத்த இப்போ இவர் ஈவேரா வந்து அவரையும் போட்டுறத்தக்க இடத்துல வச்சிருக்கேன்னு சொல்ல அண்ணன் வந்து தூக்கி போட்டாரு. I'm happy. இப்போ விஜய் அந்த இடத்துக்கு வரணுங்கிறேன் நான். ஒரு ஒருத்தரா வரணும். தமிழர்கள் வந்து நமக்கு இருக்காங்க, அத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க, அவர்களை நம்ம போட்டுருவோம், அவங்களுடைய பேரை நம்ம தெருக்களுக்கும் வீதிகளுக்கும் வச்சு அவங்களுடைய வரலாறை நம்ம சொல்லி கொடுப்போம். ஏன் இன்னைக்கு தமிழை நம்ம அடிமை மனநிலையில இருக்குன்றது காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வரலாறுகள் நமக்கு தெரியாது. நம்மளுடைய தலைமைகளை நாற்பது இப்போதான் இந்த நாற்பது வருஷமா தான் ஒரு சொல்றாங்க, நீ முடி வெட்டிட்டு நீ பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு நீ உட்காந்து பேசுறீன்னா அதுக்கு காரணமே வந்து periyar தான் தெரியுமா அப்படின்னு. புல்ஷிட்.
என்ன பேச்சு இது? அதுல ஒரு ஒரு அம்மா மத போதகர், ஒரு கிறிஸ்தவ மத போதகர், அந்த அம்மா சொல்லுது, பெண்கள் வந்து மேலா ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியின் வந்து மேலாடை போடல, அதுக்கு வந்து இவர் தான் அறி புரி புரிதலே இல்லாம ஒரு பேச்சு பேசிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கல நம்மளுடைய இடத்துல. அது ஒரு ஒரு பகுதி, இவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த மாதிரி தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு இந்த கட்டுக்கதைகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்மளுடைய தொன்மை என்ன, நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய மொழி ஆளுமை இருக்குல்ல, திருக்குறள் ஆரம்பிச்சு எத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்ப அதை நோக்கி தான் நம்ம நகரணுமே தவிர்த்து இந்த குப்பை அரசியல்லாம் கிடையாது. இப்ப விஜயும் வந்து வரேன், நான் வரேன், போராட வரேன்னா வெறும் அரசியல் நோக்கமா இருக்கக்கூடாது. சமூக நீதி, சமூக நீதி தமிழினத்திற்கான நீதியா மாறணும். நீங்க சமூகம் சொல்லும் போது எல்லாரையும் ஒண்ணா கொண்டு வந்துடுறீங்க. இந்த தமிழ் இன்னைக்கு அமெரிக்கால என்ன நடக்குது? ட்ரம்ப் எழுபத்தி ரெண்டு இதை அறிக்கைகள் பாஸ் பண்றாரு. அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அங்க அங்க அம்மா அப்பா வந்து உள்ள இமி இல்லீகல் இமிகிரண்ட்டாவோ இல்லை இமிகிரண்ட்டாக வந்து பிள்ளைங்க பிறந்தா அதுக்கு சிட்டிசன்ஷிப் அதை எல்லாத்தையும் ரிவோக் பண்றாங்க. சரி, அங்க இப்ப தமிழர்கள் அங்க இருக்காங்கல்ல, திரும்பி எங்க வருவாங்க? எங்க வருவாங்க? இங்கே தானே வரணும். அப்போ அவங்க வர்றதுக்கு ஒரு நிலம் வேணும்ல, உரிமை அதுதானே. உனக்கு இங்கே தெலுங்கர்களுக்கு பிரச்சனை இல்லை மார்வாடிகளுக்கு பிரச்சனைனா நீ உன் இடத்துக்கு போயிடலாம், உனக்குன்னு ஒரு பூமி இருக்கு. எங்கள் பூமியை கையில் வச்சுக்கிட்டு எங்களையே வந்து நீங்கள் இது பண்ணிட்டு நாங்கள் எங்கே போகிறது? ரொம்ப சிம்பிளான கேள்வி தான், நாங்கள் எங்கே போகிறது? Where will we go? நீ திடீர்னு சட்டம் ஏற்றுவ, எத்தனை கோட்டாஸில் எவ்வளோ பிளண்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே மாறணும். மாறினாதான் வந்து, அதனால் அரசியல் கையில் எடுத்தாலும் எனக்கு பவர் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பணத்தை விட அதிக வலிமை வாய்ந்தது அதிகாரம் தான். பணத்தை விட அதிகாரம் கையில் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ அந்த அதிகாரத்தை நோக்கி போகும் போகும் தமிழர்கள் வந்து சிந்திக்கணும், என் மக்களுக்கு நான் என்ன செய்வேன், என்ன நல்லது செய்வேன். நீ இவ்வளோ நாள் எப்படி வாழ்ந்தியோ ஓகே விட்டு போ, ஆனால் இனி எடுக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறது மட்டும், தமிழ் மக்களுக்கு நல்லது செய்கிறது. ஏன்னா தமிழ் மக்களை விடுதலை நோக்கி எடுத்துகிட்டு போகிறது தான் இன்னைக்கு இருக்கிற பெரிய நீடே, தேவையே அதுதான். அப்போ அதை அதை ஃபோக்கஸ் பண்ணி போனாங்கன்னா யாராக இருந்தாலும் எனக்கு ஓகே.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.